அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி வாழ்வில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ரத சப்தமி வழிபாட்டு முறையினை பற்றி பார்க்கப் போகிறோம். ரத சப்தமி என்பது தட்சிணாயன காலமாக சூரியன் தெற்கில் பயணிக்க துவங்கும் போது அனுஷ்டிக்கப்படும் ஒரு முக்கியமான விரதமாகும். இது வசந்த காலத்தின் துவக்கம் என்பதால் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை தரக்கூடிய நாளாகும். இது சூரிய பகவானின் கோவில்களில் சிறப்பாக நடக்கும் மிக முக்கியமான உற்சவமாகும். ரத சப்தமி நாளன்று சூரிய பகவானை வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். இந்த ஆண்டு ரத சப்தமி பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும்? ஆண்கள் பெண்கள் என்ன செய்தால் செல்வ நிலை உயரும், வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும் மற்றும் பலவிதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட முடியும். இந்த ரத சப்தமி வழிபாட்டினை ஆண்கள், பெண்கள், கணவனை இழந்தவர்கள் என யார் வேண்டுமானாலும் விரதமிருந்து வழிபடலாம். இந்த ரத சப்தமி தோன்றிய வரலாறினை பார்ப்போம். ரிஷி காஷ்யபரின் மனைவி அதிதி கர்ப்பவதியாக இருந்த சமயத்தில் ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள். அச்சமயம் கதவை தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்து பார்த்தார். அங்கு ஒரு பிராமணர் தனது பசிக்கு உணவு கேட்டு நின்றார். அவரை காத்திருக்குமாறு கூறிவிட்டு வீட்டிற்குள் சென்ற அதிதி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கணவருக்கு உணவு பரிமாறிவிட்டு அவர் சாப்பிட்ட பிறகு மீதமிருந்த ஆகாரத்தை எடுத்துச் சென்று அந்த பிராமணனுக்கு கொடுத்தாள். நேரம் கழித்து வந்து உணவளித்து தன்னை உதாசீனப்படுத்தியதாக நினைத்த அந்த பிராமணர், என்னை உதாசீனம் செய்த உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என சாபம் அளித்தார். பிராமணரின் சாபம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அதிதி காஷ்யப முனிவரிடம் விஷயத்தை சொல்ல, நீ வருந்தாதே, அமிர்த உலகிலிருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் என்று வாழ்த்தினார். அதன்படியே ஒளி பிரகாசமான சூரியன் மகனாக பிறந்தார். சூரியன் அவதரித்த உத்தராயண காலத்தில் வரும் முதல் சப்தமியே அன்று ரத சப்தமியாகும். இதை சூரிய ஜெயந்தி என்றும் கூறுவர். ரத சப்தமியன்று என்ன செய்ய வேண்டுமென்றால், 7 குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் 7வது திதியான சப்தமியில் சூரியனின் அருளை பெறுவதற்காக விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ரத சப்தமி அன்று 7 எருக்கம் இலைகளை எடுத்து வந்து அந்த இலைகளை தலையில் 1, கண்களில் 2, தோள்பட்டைகளில் 2, கால்களில் 2 என வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். காலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் ஸ்நானம் செய்ய வேண்டும்.
தலையில் வைக்கும் இலையில் பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடி மற்றும் அட்சதையையும், ஆண்களாக இருந்தால் அட்சதையை மட்டும் வைத்து நீராட வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரும். ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் உண்டு. இந்த நாளில் தொடங்கும் தொழில் பெருகும். பெண்கள் உயர்நிலையை அடைவர். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது. சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் விலகும். வாழ்வில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.